வையகம் இது தானடா, வையகம் இது தானடா, வாழ்ந்தாலும் ஏசும் தாழ்ந்தாலும் ஏசும் வையகம் இது தானடா.
THIRUMAGAL T V, பல்சுவைகள் படைக்கும் பாசறை.
இந்த பாட்டும்
ம்.
மக்கள் எப்படிப்பட்டவங்க,
ம்.
ரொம்ப நம்பாத,
ம்.
நல்லா பேசுகிற மாதிரி பேசுவாங்க, பின்னாடி தப்பாக பேசுவாங்க, தப்பாக பேசுவாங்க.
ம். ஆப்ப வைப்பாங்க. அ.
அதனால யாருமே நம்பாத.
ஆமா.
இந்த கருத்து.
ம்.
உன்னை பார்க்கும்போது ஆஹா ஓஹோ இந்த பொண்ணு எப்படி நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு நினைப்பாங்க.
கண்டிப்பா.
அவ்வளோ போய்
<laughs> ஆமா.
இந்த பொண்ணு இப்படி இருக்கே, இப்படி வந்துருச்சே, பொறாம பொறாம.
<laughs> ஆமா.
நீ வந்து டவுன் ஆகிட்டேன் வச்சுக்கேன்,
என்ன இப்படி ஆயிடுச்சு?
சொன்னேன் எனக்கு தெரியும் அந்த பொண்ணு இது ஆடு ரொம்ப ஒரேடியாக பண்ணுச்சு, அதனால தான் அப்படி ஆயிடுச்சு அப்படின்னு அப்படியும் பேசுவாங்க. அதனால் நம்ம நல்லா வாழ்ந்தாலும் குறை சொல்லுவாங்க, ஏதாவது சொல்லுவாங்க, கெட்டு போனாலும் குறை சொல்லுவாங்க.
ம். ஆமா.
இது எப்படி நம்ம எடுத்துக்கிறது? அவங்கள எடுத்துக்கணும்.
நீ எடுத்துக்கவே கூடாதுங்க. என் கணக்குல எடுத்துக்க கூடாது. நீ என்னடா பண்ண?
அதனால் நீ என்ன வேணாலும் சொல்லிக்க, நான் என்னை மாதிரி நான் இருக்கேன், இப்படி இருக்கேன் அப்படின்னு இருந்துட்டு போ.
என் காது கேட்காது. ஆமா.
அவங்க என்ன வேணாலும் சொல்லட்டும், நீ உன் பாட்டு உன் பாட்டு போயிட்டு போ அப்படின்னு.
ஆ நீ பொலம்பு. நாங்க என்ன தெரியுமா செய்ய சொல்லுவோம் இந்த மாரி சொன்னா, "உனக்கு என்னப்பா நீ பைத்தியம் என்ன வேணா பேசுவ" அப்படின்ட்டு. என் காது கேட்காது போ அப்படின்ற வேண்டியது தான்.
அது மாதிரி மக்கள் சொல்கிறத நீ அப்படின்னு நம்பாத, அது உண்மை கிடையாது அப்படிங்கிற மாதிரி.
ம். ம்.
இந்த படம் வந்து பாட்டு வந்து நான் பெற்ற செல்வம்னு பழைய படம், நடிகர் திலகமுடைய நடித்த படம்.
ம். ம். ம்.
மியூசிக் யாருன்னு தெரில.
ம்.
ம் அவருக்கு அந்த பாட்டுகள்.
ம்.
வாழ்ந்தாலும் ஏசும் தாழ்ந்தாலும் ஏசும், வாழ்ந்தாலும் ஏசும் தாழ்ந்தாலும் ஏசும், வையகம் இது தானடா, வையகம் இது தானடா, வையகம் இது தானடா, வாழ்ந்தாலும் ஏசும் தாழ்ந்தாலும் ஏசும், வையகம் இது தானடா. வீழ்ந்தாரை கண்டால் வாய்விட்டு சிரிக்கும், வீழ்ந்தாரை கண்டால் வாய்விட்டு சிரிக்கும், வாழ்ந்தாரை கண்டால் மனதுக்குள் வெறுக்கும், வாழ்ந்தாரை கண்டால் மனதுக்குள் வெறுக்கும், இல்லாத கேட்டால் ஏளனம் செய்யும், இருப்பவன் கேட்டால் நடிப்பென மறுக்கும், வாழ்ந்தாலும் ஏசும் தாழ்ந்தாலும் ஏசும், வையகம் இது தானடா, வையகம் இது தானடா.
சூப்பருங்கய்யா.
அதாவது நல்லா இருக்காங்க, நல்லா இருக்கட்டும், ஏதோ ஏதோ கஷ்டப்பட்டான் இன்னைக்கு நல்லா வளர்ந்துட்டான், நல்லா இருக்கட்டும் அப்படின்னு நினைக்கிறது.
ஆ.
எப்படி ஆகிட்டான் பாரு அப்படிமா. அவனை இறங்கி கீழே விழுந்ததுக்கப்புறம் தெரியும் எனக்கு அப்போவே அது ரொம்ப ஆடினான் அப்படிம்பாங்க.
நான் ஆ.
இது என்னத்துக்கு நீ நல்லா வளர்ந்தப்ப பாராட்டும், அது அப்போ பொறாமை தான், பொறாமை தான்.
ம்.
இறங்கினாலும் இதுதான். அதனால் மக்கள் வந்து எப்போ பார்த்தாலும் திட்டிகிட்டே தான் இருப்பாங்க. கார் வாங்கிட்டு காட்டு போயிட்டே கிடையாது.
ம். <chuckles> உங்களுக்கு ஏதாவது அ இந்த ப இந்த மாரி நீங்க இந்த பாடல்கள் கச்சேரியில பாடுவீங்களாய்யா? த த thathuva padalgal?
அதாவது இந்த தியேட்டரில்
ம்.
பிடிக்காத சீன் வரும், போர் அடிக்கிற சீன் வரும்.
ஆ. <laughs>
அப்போ தான் எந்திரிச்சு பாத்ரூம் போகணுன்னு போவான், அங்கே போயிட்டு காஃபி ஸ்நாக்ஸ் என்ன வாங்கணும்னு போயிட்டு போயிட்டு வருவாங்க.
ஆ. ஆ.
அது மாதிரி
ம். ஆ.
அந்த காலத்தில் நான் சொல்கிறது ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இந்த பாட்டெலாம் ஸ்டேஜில் ஏறி பாடினோம்னா ஆ என்ன பாட்டு, விசில் பறக்கும், கைதட்டே கிடைக்கும்.
ஆ. ம், ம். ம். ஆ.
இப்போ இந்த பாட்டை எடுத்து ஒரு கல்யாண வீடாக இருந்தாலும் சரி, ஒரு கோயில் கச்சேரியும் சரி, எடுத்து பாடினேன்னு வச்சுக்கோ, என்ன ஆகும்னு தெரியல.
ஆ. <laughs>
பாதி பேர் எந்திரிச்சு ஆ பண்ணியாச்சு
<laughs>
வந்துட்டு பாதி கூட்டம் கலைஞ்சு.
ஆ.
அப்போ இந்த ஆர்கனைசர் கச்சேரி கொடுத்தாரு, அண்ணா அந்த பாட்டு பாடுங்க அண்ணே, அண்ணா இந்த பாட்டு வேணான்னு சொன்னேண்ணே, நீங்கள் தான் அந்த பாட்டு பாடலான்னு சொன்னீங்க, பாருங்க பாருங்க பாதி பேர் போட்டாங்க.
<laughs> ஆ. <laughs>
ஏன்னா இந்த மாதிரி கருத்துள்ள பாடல்கள் அதெல்லாம் இப்போ ரசிக்கிறது இல்லை.
ஆ.
ஆனால் அந்த காலத்தில் இந்த மாதிரி பாட்டு தான் பாடுவான்.
ம். ம்.
புரியுதா?
புரியுது. ம்.
அதான் நிலைமை. சரியா?
ம். ஓகேங்கய்யா.
இப்போது காதல் பாட்டு பாட்டோம் பார்த்தோம், தத்துவ பாடல்களும் பார்த்தோம்.
ம். ம். thathuva பாடல் பார்த்தோம். ம்.
tms க்கு வந்து ரொம்ப பிடிச்சது
ம்.
இந்த.
THIRUMAGAL டிவியை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.